வெறும் 2500 ரூபாய்க்கு தரமான ட்ரெயின் ட்ரிப் ஒன்று போட்டிருக்கோம். வர்கலா என்னங்க வர்கலா, இந்த கோவளம் பீச் அதை விட தரமா இருக்கும். அதுலயும் பீச்சை பார்த்த மாதிரி ஒரு ஓரியன் ஹோட்டல்னு ஒண்ணு இருக்கு, செஞ்சு விட்டுரும். இந்த ஸ்டேவும் 2500 ரூபாய் பட்ஜெட்டுக்கு உள்ளதான் வரும். கோவளத்துல ஃபேமஸான விழிஞ்சம் சிக்கன், அப்புறம் பலாப்பழா பிளேவர்ல ஐஸ்கிரீம், பாரம்பரியமிக்க ஆப்பிள் ஜூஸ், கேரளால ஃபேமஸான நெய்ச்சோறு, அது மட்டும் இல்ல ஒரு பழங்கால ஹோட்டல்ல போய் சாப்பிட போறோம். பீச்சுக்கு மட்டும் இல்ல, திருவனந்தபுரத்திலேயே ஃபேமஸான ஜூக்கும் போக போறோம். ஃப்ரெண்ட்ஸா போனீங்கன்னா அந்த ஜூல ஃபன் பண்ணலாம். லைட் ஹவுஸ் பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், ஏறி நின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கும் இடம் இருக்கு. கடலுக்குள்ள இருக்கிற கடல் ஃபிஷ்ஷை நீங்க அழகா பார்த்து ரசிக்கிறதுக்கும் இங்க இடங்கள் இருக்கு. ஃபேமஸான பூவர் போட்டிங்கும் பண்ணிருக்கிறோம், அதுவும் இந்த 2500 ரூபாய் பட்ஜெட்டுக்கு உள்ளேயே. இப்போ வாங்க நம்ம முழு வீடியோவையும் பார்க்கலாம். மதுரையில இருந்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம போனோம். அதுக்காக நைட்டு 11:20 மணிக்கு நமக்கு ட்ரெயின் இருக்கு. மதுரையில இருந்தே புறப்படும். ஸோ வந்து ஃப்ரீயா தான் இருக்கும். ட்ரெயின் நம்பர் 12769. நீங்க அன்ரிசர்வ்லேயே போயிடுங்க. நீங்க படுக்கிற அளவுக்கு உள்ள உங்களுக்கு ஃப்ரீயாவே இடம் இருக்கும். கேரளா என்ட்ரானதும் அந்த சீனரிஸ்லாம் ரொம்பவே அழகா இருக்கும். வெறும் 110 ரூபாயில நம்ம திருவனந்தபுரம் வந்தாச்சு. திருவனந்தபுரம் வந்ததும் நம்ம குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆகிறதுக்கு இந்த ஏசி வெயிட்டிங் ஹால யூஸ் பண்றோம். ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் தான். குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு அப்படியே வெளியில வந்துருங்க. நீங்க எங்கேயுமே ஆட்டோ பிடிக்க வேண்டாம், பஸ் இருக்கு. இப்போ நம்ம சாப்பிட்றதுக்காக இந்தியன் கஃபே அப்படின்ற ஹோட்டலுக்கு போறோம். வாங்க நம்ம எப்படி டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம். ஹோட்டலோட அட்மாஸ்பியரும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். 1980ல பிரிட்டிஷ் ஆர்கிடெக்சர் லாரி பிரேக்ன்றவர் தான் இந்த பில்டிங்கை டிசைன் பண்ணிருக்காரு. இந்த பில்டிங் பார்க்கறதுக்கும் வித்தியாசமா இருக்கும், உள்ள போனாலும் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும். சாப்பிட்ற இடம் பாத்தீங்கன்னா ரைட் சைடு வரும். அப்படியே நீங்க மேல ஏறி போற மாதிரி வரும். ஒரு படிக்கட்டுல அப்படியே ஏறி போனா என்ன ஃபீலிங் வருமோ அப்படிதான் இருக்கும். ரொம்பவே ஸ்லோப்பா இருக்கும். அந்த சப்ளை பண்றவங்களும் அந்த ஸ்லோப்ல ஏறி இறங்கி வந்து தான் சப்ளை பண்ணுவாங்க. முக்கியமா இந்த ஹோட்டல்ல சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, விலையும் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். நான் நெய் ரோஸ்ட் சாப்பிட்டேன், வெறும் 55 ரூபாய் தான். இப்போ நம்ம இந்தியன் கஃபேல சாப்பிட்டுட்டு நெக்ஸ்ட் வந்து போர்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு போறோம். போர்ட் பஸ் ஸ்டாண்ட் ஏன் போறோம்னா அங்க இருந்தா நமக்கு ஜூக்கு வந்து பஸ் கிடைக்கும். கோவளம் பீச்சுக்கு போறதுக்கும் அங்க இருந்தா நமக்கு பஸ் கிடைக்கும். சாப்பிட்டுட்டு கூகுள் மேப்ல ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்டு கொண்டு போய் உங்களை விட்டுரும். அங்க இருந்து நீங்க பஸ் ஏறி ஜூக்கு போகலாம். 15 ரூபாய் தான் டிக்கெட்டு, 5 நிமிஷத்துல போயிடலாம். ஜூக்கு போகணும், பஸ்ஸை காமிங்க அப்படின்னா தமிழ்ல கேட்டாலே அவங்க காமிச்சிருவாங்க. ஸோ தமிழ்லேயே பேசுங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸா ஜூக்கு தாங்க வந்திருக்கிறோம். ட்ரெயின்ல இருந்து அப்படியே இறங்கிட்டு நேராவே ஜூக்கு வந்தாச்சு. இப்போ ஜூலாம் எப்படி இருக்குன்னு பாத்துருவோம். அது போக இங்க ஒரு பேலஸும் இருக்கு, அதையும் நம்ம பார்க்க போறோம். வாங்க நம்ம உள்ள போலாம். நம்ம லக்கேஜ் எல்லாம் இங்கேயே வச்சுட்டு போகலாம். ஒரு பேக்குக்கு 10 ரூபாய் வாங்குவாங்க. அப்புறமா நம்ம ஜூக்கு டிக்கெட் எடுக்கணும். என்ட்ரி டிக்கெட் ஒரு ஆளுக்கு 30 ரூபாய். 30 ரூபாய் வாங்கினாலும் இது ரொம்பவே ஒர்த்துங்க. ஏன்னா உள்ள நிறைய அனிமல்ஸ் எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. பியூட்டிஃபுல் ஷாட் எங்களுக்கு கிடைச்சது. அது மட்டும் இல்ல, காலையிலேயே இங்க மழை பெஞ்சதுனால கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சு. இந்த ஜூல என்னென்னலாம் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு நான் ஃபுல் டீட்டெயிலா வீடியோ தனியா நான் ஒரு கண்டென்ட்டா போடுறேன். நீங்க அதை பாருங்க. இல்ல மேல லிங்க் வந்துச்சுன்னா அந்த ஐக்கானை வந்து டச் பண்ணுங்க, உங்களுக்கு ஃபுல் வீடியோ வரும். இங்கேயே நீங்க அனகோண்டா பாம்பையும் பார்க்கலாம். நான் இப்படியே அனிமல்ஸா உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா உங்களுக்கு வீடியோ போர் அடிக்கும். ஸோ யூடியூப் சேனல்ல நான் தனியா ஜூக்குன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ட்ரிவாண்ட்ரம் ஜூ போடுறேன், நீங்க அங்க போய் பாருங்க. ஜூக்கு உள்ள ஒரே ஒரு இடத்துல டீ காஃபி ஸ்நாக்ஸ்லாம் கிடைக்கும். அது 15 ரூபாய் டீ. உண்மையிலே சொல்றேன், கேரளாலேயே இங்க தான் டீ நல்லா இருந்துச்சு. நீங்க ஜூவை விட்டு வெளியில வந்ததுமே ஒரு ஆப்பிள் ஜூஸ் கடையை பார்ப்பீங்க. கிட்டத்தட்ட 14 வருஷத்துக்கு முன்னாடி இங்க நான் ஆப்பிள் ஜூஸ் குடிச்சிருக்கேன். அப்ப 20 ரூபாய், இப்போ 35 ரூபாய். இந்த ஆப்பிள் ஜூஸ் ஒரிஜினலுங்க, டூப்ளிகேட் கிடையாது. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க.
ஜூக்கு ஆப்போசிட்லயே ஒரு பேலஸ் இருக்கு. அது வந்து என்ட்ரி டிக்கெட் 20 ரூபாய். பேலஸ் வந்து சூப்பரா இருக்கும், போட்டோ எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். பட் உள்ள போய் வீடியோ எடுக்கிறதுக்கு அலௌட் இல்ல. ஜூல இருந்து வெளியில வந்ததும் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்க வந்து நீங்க ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ் ஏறணும். ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் அங்க இருந்து நீங்க கோவளம் பீச்சுக்கு டைரக்டாவே இங்க இருந்து பஸ் இருக்கு. ஸோ நீங்க தமிழ்லயே கேளுங்க, கிளீனா சொல்லுவாங்க. அந்த பஸ்ல ஏறிக்கோங்க. ஒரு ஆளுக்கு 25 ரூபாய் டிக்கெட்ல நீங்க பீச் போய் இறங்கிடலாம். கோவளம் பீச் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்ம அப்படியே ஹோட்டலுக்கு நடந்தே போயிடலாம். ஆட்டோலாம் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான். நம்ம ரெசார்ட்டுக்கு நீங்க நடந்து போயிட்டு இருக்கும் போதே ரைட் சைட்ல இந்த பீச்சோட வியூலாம் ரொம்பவே தரமா இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கிட்டே நீங்க பொடி நடையா போனீங்கன்னாலே நம்ம ஹோட்டலுக்கு போய் சேர்ந்துடலாம். இப்போ நம்ம தங்க போற ஓரியன் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இங்க 2000 ரூபாயில இருந்து ரூம்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதான் எங்க ரூம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பீச் வியூலாம் பாத்தீங்கன்னா அப்படியே செம்மையா இருக்கு பாருங்களேன். ஒரு வால்பேப்பர் ஒட்டின மாதிரியே இருக்கு. நீங்க பெருசா எங்கேயும் போக வேணாம், இங்க இருந்து உட்காந்துட்டு அந்த பீச்சை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு என்டர்டைன்மெண்டா இருக்கு இங்க உட்காந்து பாக்குறது. இங்க கப்புள்ஸ் ரூம்ல இருந்து ஃபேமிலி ரூம் வரை இருக்கு. எல்லாமே நல்ல வியூவோட வந்துடும். இங்க ஸ்டே பண்றதுக்காகவே ஒரு ட்ரிப் போடலாம்.
இப்போ நாம ரூம் ஸ்டே பண்றோம் அப்படின்னாலே நமக்கு ஏதாவது பெனிஃபிட் வேணும் இல்லைங்களா? ஸோ அந்த ரூம்ல நல்ல வியூ இருக்கணும். இது வந்து நல்ல ஒரு கடலை பார்த்த மாதிரி ஒரு அழகான வியூ இருக்கு. ஸோ இந்த ஹோட்டல்ல நீங்க ஸ்டே பண்ணீங்க அப்படின்னா எல்லா ரூமுக்குமே இந்த மாதிரி ஒரு அழகான வியூ வந்துடும்.
ஜொமோட்டோலேயே நாங்கள் வந்து லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். ஒரு ஆளுக்கு 120 ஆயிருக்கு. இந்த சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இதான் ஃபேமஸான விழிஞ்சம் சிக்கன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூக்கத்தை போட்டுட்டு சாயந்தரமா குளிக்கிறதுக்கு வந்தோம். சாயந்தரம் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த சாயந்தரம் சூரியன் மறையிற நேரன்றதுனால அந்த வானத்தோட கலரும் சரி, இந்த பீச்சோட அழகும் சரி, ரெண்டும் சேர்ந்து சூப்பரா இருந்துச்சு. சாப்பாடெல்லாம் கேரளா பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாகவே ஆர்டர் பண்ணிடணும். ஸோ நாங்கள் ஒரு ஆளுக்கு 140 ரூபா வந்திருக்கு. நல்ல சிக்கன் மட்டன் தான் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். விழிஞ்சம் சிக்கன்னு ஒரு ஐட்டம் இருக்குது, அது இங்கே மட்டும் தான் கிடைக்கும். அந்த சிக்கனோட டேஸ்ட்டு வேற லெவலில் இருக்கும். எவ்வளோ பெரிய பீஸாக இருக்குது பாருங்க. சாப்பிட்டதும் நாங்கள் தூங்கலை, ஏன்னா இங்கே நைட் வாக் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நைட்டு ஃபுல்லாக அந்த கடைகள்லாம் ஓப்பன் ஆயிருக்கும். நிறைய ஃபாரினர்ஸ்லாம் வருவாங்க, பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. ஸோ நாங்களும் அப்படியே இந்த கடைகள் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு வாக் பண்ணிட்டு அப்புறமா தான் நாங்கள் தூங்க போனோம். பீச் ஓரமாக சாப்பிட்றதுக்கு நிறைய இருக்கும். மீனெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுப்பாங்க. பட் வந்து சாப்பிட்றாதீங்க, எல்லாமே ரேட் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ நாம ரூமுக்கு போயிட்டு தூங்கிட்டு இப்போ மறுநாள் காலையில ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு நல்ல அழகான வியூ இங்க இருக்குங்க. அப்படியே இங்க உட்காந்துட்டு இந்த பீச்சை பார்த்த மாதிரியே அப்படியே ரசிச்சுக்கிட்டு ஒரு டீ சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், தரமா இருக்கும். காலையில தோசை 75 ரூபாய்க்கு எல்லாருக்குமே நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு ஆளுக்கு 1605 ரூபாய் எங்களுக்கு செலவாயிருக்கு.
எனக்கு பின்னாடி தெரியுது பாத்தீங்களா, அதான் லைட் ஹவுஸ். இப்ப நம்ம அங்கதான் போய் பார்க்க போறோம். எப்படி அந்த வியூலாம் இருக்குன்னு போய் பார்ப்போம். வாங்க போலாம்.
லைட் ஹவுஸை பொறுத்த வரைக்கும் மதியம் 12:30ல இருந்து ஒரு 2 மணி வரைக்கும் க்ளோஸ் பண்ணிடுவாங்க லஞ்ச் ஹவர்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடியே போயிடுங்க. ஒரு ஆளுக்கு 20 ரூபாய் தாங்க டிக்கெட்டு. என்ட்ரி டிக்கெட்லாம் ரொம்ப கம்மி தாங்க. உள்ள அப்படியே கொஞ்சம் தூரம் வாக் பண்ணி போனீங்கன்னா நம்ம லைட் ஹவுஸ்க்கு போயிடலாம். லைட் ஹவுஸ்க்கு கீழ இருந்து மேலே வரையும் நடந்து போகணும்னு நினைக்காதீங்க. உள்ள லிஃப்டே இருக்கு. செப்பலை மட்டும் கொஞ்சம் வெளியிலேயே கழட்டி போட்டு நீங்க உள்ள போகணும். கொஞ்சம் ஏர்லியரா காலையிலேயே வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கியூல நிக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பட் இப்போ நாங்க கியூல நின்று தான் இந்த லிஃப்ட்ல மேலே ஏறி போற மாதிரி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நடந்து மேலே போகிறதே ரொம்பவே த்ரில்லிங்கா இருக்கும். லிஃப்ட் மேலே வரைய போகாது, கொஞ்சம் தூரம் நீங்க நடந்து தான் போகணும். இந்த வியூவை பார்த்தவொடனே நினைப்பீங்க 20 ரூபாய் கூடயே நம்ம கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இந்த இடம் ஒர்த்து அப்படின்னு.
இப்போ இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா தென்னை மரமா இருக்கும், அப்படியே தென்னை மர வியூவா இருக்கும். இங்க இருந்து கேரளா பக்கத்துல இருக்கும். இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா பீச்.
இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா விழிஞ்சம் ஹார்பர் கிடைக்கும். நான் கை வச்சு மேலே காமிக்கிறேன்ல, அங்கதான் காத்து ரொம்ப அடிக்கிறதுனால எனக்கு என்னோட வாய்ஸ் கேட்கல, அதனால வாய்ஸ் ஓவர் கொடுக்குறேன். இந்த கோவளம் பீச்லயே இங்க தாங்க விலையெல்லாம் கம்மி. ஒரு லெமன் ஜூஸ் நாங்கள் குடித்தோம். இங்கே வெறும் 20 ரூபாய் தான். டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே இங்கே ரேட் வந்து ரீசனபிளாக இருக்கும். ஸோ நீங்கள் பீச் சைடாக சாப்பிடணும், அந்த கடலை பார்த்த மாதிரி சாப்பிடணும் அப்படின்னா இங்கேயே உட்காந்து அப்படியே கடலை ரசிச்சுக்கிட்டே நீங்கள் சாப்பிடலாம். லைட் ஹவுஸ்ல இருந்து நீங்கள் கீழே இறங்குனதுமே இந்த கேன்டீன் வந்துடும். ஸோ இங்கேயே சாப்பிடுங்க. பட் ஏன் நாங்கள் வந்து ஜொமோட்டோலேயே ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்னா பீச் சைடு வந்து ஒரு பிரியாணியே 450 ரூபா சொல்லுவாங்க. கோவளம் பீச்லயே இன்னொரு பீச் இருக்கு, அதை பார்க்க தான் இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இந்த பீச்சை பொறுத்த வரைக்கும் இங்கே பேராகிளைடிங்லாம் இருக்கு. ஆனால் 3000 ரூபா 4000 ரூபா கேட்பாங்க.
ஆக்சுவலாக இந்த கோவளத்துல 2 பீச் இருக்குங்க. ஒரு பீச் வந்து நம்ம அப்போ பார்த்தோம் இல்லைங்களா, நம்ம ரூம்ல ஸ்டே பண்ணியிருக்கோம்ல லைட் ஹவுஸ் கிட்ட, அது வந்து இன்னொரு பீச். இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இது வந்து இன்னொரு பீச்.
அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு சாப்பிடணும் போல இருந்துச்சு. அப்பதான் இந்த மில்மா ஐஸ்கிரீம்ஸை நான் பார்த்தேன். இங்க வந்து ஐஸ்கிரீம்லாம் தரமான டேஸ்டா இருக்கும். இந்த பீச்ல எல்லா இடமுமே வந்து ரேட்டு ஜாஸ்தி. ஆனா இங்க தான் ரேட் ரொம்ப கம்மியா கிடைக்கும். தமிழ்நாட்டுக்கு எப்படி ஆவினோ அதே மாதிரி தான் கேரளாக்கு இந்த மில்மா. பலாப்பழம் பிளேவர்ல கோன் ஒன்று வாங்கினேன், 1.70 ரூபாய். இந்த பீச்ல ஃபாரினர்ஸ்லாம் அதிகமா இருப்பாங்க. பகல் டயத்துல கொஞ்சம் வெயில் அதிகமா இருக்கும், நீங்க கண்ணாடி எல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ மதியம் ஆயிடுச்சு. நம்ம ரூமை வந்து செக் அவுட் பண்ற டைம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம செக் அவுட்லாம் பண்ணிட்டு அப்படியே வாக் பண்ணி போய் பக்கத்துலயே ஆட்டோ இருக்கு. இங்க இருந்து டைரக்டா பூவர் போகாம போற வழியிலேயே அக்வேரியம் ஒன்று இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம பூவருக்கு ஆட்டோ ஏறி போறோம். அப்படியே போற வழியில அழகழகான ரெஸ்டாரண்ட்லாம் பார்த்தா, ஆனா உள்ள போனா சொத்து எழுதி கேட்பானுங்க. அந்த அளவுக்கு விலைவாசி ரொம்ப ஜாஸ்தியா சொல்லுவாங்க. இப்போ இங்க இருந்து ஆட்டோல ஏறி ஒரு ஆளுக்கு 10 ரூபாய் தான் அக்வேரியம் போறோம். ஒருவேளை நீங்க டயர்டா இருந்தீங்கன்னா அக்வேரியம் ஸ்கிப் பண்ணிட்டு டைரக்டா பூவர் போயிடுங்க. ஆனா நாங்க இப்போ அக்வேரியம் பார்க்க வந்துட்டோம். ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் வந்து 20 ரூபாய் தான். இந்த கோவளத்துல இருக்க அக்வேரியம் வர்கலால இருக்கிறது மாதிரி பெரிய அக்வேரியம் இல்ல. ஆனாலும் உள்ள நீங்க ரிலாக்ஸா இருக்கலாம். ஏன்னா உள்ள ஃபுல்லா ஏசி போட்டிருக்காங்க. ஸோ நீங்க ரிலாக்ஸா ஒவ்வொரு மீனையும் பார்க்கலாம். நான் ஒன்னொன்னா காமிக்கிறேன், எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க.
அக்வாரியம்லாம் பார்த்துட்டு பூவருக்கு இப்போ ஆட்டோ பிடிச்சிருக்கோம். ஒரு ஆளுக்கு 80 ரூபாய். போற வழியிலேயே சாப்பிட்றதுக்கு நிப்பாட்டினாங்க. ஒரு சிக்கன் பிரியாணி 140 ரூபாய் எங்களுக்கு ஆயிருக்கு.
இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பூவர் போட்டிங் தான் வந்திருக்கோம். இந்த பாயிண்ட்ல இருந்து தான் நம்ம பூவர் போட்டிங் ஃபுல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இங்க நிறைய இடங்கள் சுத்தி பார்க்கறதுக்கு என்னென்ன இடங்கள்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஃபுல் டீட்டெயிலாக நான் வீடியோ உங்களுக்கு போடுறேன். என்னென்ன இடங்கள்லாம் பார்க்கலாம்னு நீங்க பார்த்துட்டே இருங்க.
ஒரு முக்கியமான விஷயம், கோவளத்துல இருந்து நீங்க ஆட்டோ பிடிக்கும்போது நான் போட்டிங் போறேன்னு சொல்லிட்டு ஆட்டோ பிடிக்காதீங்க. அப்படி நீங்க பிடிச்சீங்கன்னா உங்களோட கம்மியான காசு தான் கேட்பாங்க ஆட்டோக்கு. பட் வந்து போட்டிங்ல உங்களை ஏத்தி விட்டு தான் போவாங்க. அதுல கமிஷன் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஸோ அப்படி வேண்டாம். இறக்கி விடும்போது நீங்க இறக்கி மட்டும் விடுங்க, நாங்க வந்து ரெசார்ட்லாம் தங்க போறோம், போட்டிங்லாம் போகலன்னு சொல்லிட்டு நீங்க ஆட்டோ பிடிங்க.
இந்த பூவருக்கு மினிமம் ரேட் வந்து 2100 ரூபாய் கேட்பாங்க. நம்ம வந்து பெர் ஹெட்டுக்கு வந்து 300 ரூபாய் கொடுத்து போயிருக்கிறோம். சீசனை பொறுத்தும் ஆட்களை பொறுத்தும் இங்க ரேட்டு வந்து ஏறும். 4100 ரூபாய் வரைக்கும் கூட இங்க ரேட் இருக்கு, உங்க காட்டுற இடத்த பொறுத்து. ஸோ நீங்க புக் பண்ணணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறேன், நம்பருக்கு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்திருக்க இடம் பேரு பேம்பு ஃபாரஸ்ட். வெளியில எவ்வளவுதான் வெயில் அடிச்சாலும் இங்க இருட்டா தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த மரம் செடி கொடிகள்லாம் அப்படியே அடைஞ்சு கிடக்கும். இந்த இடங்கள்ல பறவைகள் நிறைய இருக்குங்க. அந்த கரையோரமா நிறைய பறவைகள் நின்னுச்சு, அதை எங்களால பார்க்க முடிஞ்சுச்சு. பூவர்ல நீங்க போட்டிங் மட்டும் வர்றதை விட இங்க நீங்க ஸ்டே பண்ணிட்டு போட்டிங் பண்றது தான் நல்லா இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு வயசானவர் இளநீ விற்கிறாரு. நீங்க போயிட்டு இருக்கும்போதே இந்த மாதிரி ஐஸ் விற்பாங்க, இளநீ விற்பாங்க. அதெல்லாம் நீங்க வாங்கி சாப்பிட்டே போகலாம். பட் ரேட்டு தான் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். நீங்க போட்ல போயிட்டு இருக்கும்போதே அழகழகான இடங்கள்லாம் பார்ப்பீங்க. கரையோரமா இங்க நிறைய ரெசார்ட் இருக்கு. முடிஞ்சா இன்னொரு நாள் இந்த மாதிரி அழகான ரெசார்ட்ல நீங்க ஸ்டே பண்ண முடியுமான்னு பாருங்க. பட் எங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. நாங்கள் 2500 ரூபாய் தான் மொத்த பட்ஜெட்டும் போட்டிருக்கோம். இப்போ நீங்க பாக்குற ரெசார்ட் மகேந்திரா கம்பெனிக்காரங்களோடது. அது போக இந்த ஐலாண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா கோகோனட் ட்ரீ ஐலாண்டுன்னு சொல்றாங்க. இந்த பூவர் ஐலாண்டு கிட்டத்தட்ட தமிழ்நாடு பார்டர்ல தாங்க இருக்கு.
போற வழியிலேயே இந்த மாதிரி ரெசார்ட் எல்லாம் பார்ப்பீங்க. அப்படியே தண்ணிக்கு உள்ளேயே இதெல்லாம் இருக்கும். ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதோட ஃப்ரண்ட் வியூ, சைடு வியூ எல்லாமே தரமா இருக்குங்க. பட் ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் வரைக்கும் இந்த ரெசார்ட்லாம் அவங்க வாங்குறாங்க. இந்த மாதிரி ரெசார்ட்ல நீங்க ஸ்டே பண்ணணும் அப்படின்னா ஹனிமூன் கப்புள்ஸா நீங்க வந்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு அந்த ஒரு நாள்னாலும் அது ரொம்பவே வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு நாளா இருக்கும். இப்போ நம்ம பூவார்ல இருக்கக்கூடிய இந்த பீச்சை நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். போற வழியிலேயே இந்த யானை மாதிரி ஒரு சிலை இருக்கும். பாறை, சிலை இல்லை, ஒரு பாறை. அதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம கோல்டன் சாண்ட் பீச் வந்துருக்கிறோம். இப்போ கண்ணுக்கு தெரியுது பார்த்தீங்களா? இங்கே தான் நம்ம போக போகிறோம். இந்த பீச் பாருங்க, அப்படியே கோல்டன் கலர் இருக்கு பாருங்களேன். பேருக்கு ஏற்ற மாதிரி தாங்க இருக்கு.
இதெல்லாம் தண்ணிக்குள்ளேயே மிதக்கிற ரெஸ்டாரண்ட். ஆனால் உள்ள போனீங்கன்னா நம்ம சொத்தையே எழுதி வாங்கி வைக்கிற அளவுக்கு ரேட்டெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இப்போ நம்ம போட்டை இங்கே நிப்பாட்டிட்டோம். இங்கே நிப்பாட்டிட்டு அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட் இருக்கும், தண்ணிக்குள்ளேயே மிதக்கிற ரெஸ்டாரண்ட். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் சாண்ட் பீச். இப்போ நம்ம ஒரு கடற்கரையை நோக்கி தான் போக போறோம். இந்த பக்கம் ஆறு, அப்படியே ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா பீச். இந்த ஒட்டகத்துல ரைட் பண்றதுக்கு ஒரு ஆளுக்கு 200 ரூபாய் கேட்குறாங்க. ஓகே, ஒர்த்து தான். இந்த பீச்சை பாருங்களேன், ரொம்பவே இறக்கமா இருக்கும். ரொம்ப ஆபத்தான பீச்சுன்னு கூட சொல்லுவாங்க. உள்ள போயிட்டோம் அப்படின்னா நம்மளை காப்பாற்றவே முடியாது. ஸோ இறங்கி குளிக்க முடியாது. பட் இங்க வேடிக்கை பார்த்துக்குங்க நின்று. பீச்சோட அழகெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்படியே நம்மளை ஏறின இடத்துக்கே நம்மளை கொண்டு போய் இறக்கி விட்டுருவாங்க.
இந்த இடத்துல வந்து நமக்கு ரெஸ்ட் ரூம்லாம் இருக்குங்க. ஸோ அங்கேயே நம்ம ஃப்ரெஷ்அப் ஆகிக்கலாம். ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு இங்கேருந்து நம்ம கிளம்பலாம். நம்ம இப்போ எங்கே போனோம் அப்படின்னா நெய்யாற்றங்கரைக்கு போனோம். அங்கேருந்து நம்ம மதுரைக்கு ட்ரெயின் வந்து புக் பண்ணியிருக்கோம். டீ கடையில் ஒரு 12 ரூபாய்க்கு டீயை குடிச்சிட்டு அப்படியே பூவர் பஸ் ஸ்டாண்டை நோக்கி நம்ம நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் நெய்யாற்றங்கரையில் டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம் ட்ரெயினுக்கு அப்படின்னா, இங்கேருந்து பூவர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நெய்யாற்றங்கரை வெறும் 10 கிலோமீட்டர் தான். ஒரு பஸ்ஸுக்கு வந்து நமக்கு ஒரு ஆளுக்கு 18 ரூபாய் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்படியே நம்மளை நெய்யாற்றங்கரையில் இறக்கி விட்டாங்க. அங்கேருந்து நம்ம ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்தே போயிட்டோம். நெய்யாற்றங்கரை பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம சாப்பாடு பார்சல் வாங்கினோம். ஒரு தோசை வந்து 60 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். ஸோ அதை ட்ரெயினில் ஏறினோடனே போய் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கிட்டோம். மொத்தமாக இந்த ட்ரிப்புக்கு 2555 ரூபாய் நமக்கு செலவாயிருக்கு. ஸோ அதுக்கு மேலே நமக்கு எந்த ஒரு செலவும் இல்லை. ஹோட்டல் எப்படி புக் பண்ணலாம், போட்டிங் எப்படி புக் பண்ணலாம், ட்ரெயினோட டீட்டெயில் எல்லாமே வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் போட்டிருக்கேன், நோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் ஒரு டூர் போயிட்டு வாங்க. கோவளம் பீச் ரொம்பவே ஒர்த்தான பீச். ஸோ என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. டாடா பாய்.